வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் மொத்தம் இருபத்தி அஞ்சு ஏக்கருங்க. இந்த இடம் இருக்கக்கூடிய பகுதி காங்கேயம் அடுத்து வெள்ளகோயிலிருந்து கன்னிவாடி போகக்கூடிய வழி. இது மூலனூருக்கும் பக்கத்தில் வருங்க. அமராவதி ஆற்ற அடுத்தது உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் வரும். இந்த இடத்துக்கான ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது டு ஐம்பது அடி அகலம் இருக்கும். ரோட் ஃபேஸிங்னு எடுத்துட்டோம்னா முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு நானூற்றம்பது, கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு அடி ரோட் ஃபேஸ் வருங்க. இதில் கிணறு தனி கிணறு, நல்ல தண்ணி வந்து நல்ல சோர்ஸ் நல்ல சோர்ஸாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு இந்த இருபத்தஞ்சி ஏக்கருக்கு தனியாக இருக்குது. ஒரு பதினெட்டு தென்னை மரம், ஒரு மாமரம், இதில் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குங்க. ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கு. இந்த இடம் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் அல்லது அக்ரிகல்ச்சரு அக்ரிகல்ச்சர் ஓரியண்ட்டாக இருக்கக்கூடியது. இந்த ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரியான இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கோழி பண்ணை வைக்கிறது எல்லாத்துக்கும் சூட்டபுளான இடங்க. நல்லா சீப்பான ரேட்டில் இருக்கக்கூடியது. ஸோ இது நேரில் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க, இந்த இடத்த வாங்க விருப்பம் இருக்கிறவங்க, நீங்கள் இந்த வீடியோவோடு வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கங்க.